ஹாய், வணக்கம். எமரல் மொபைல்ஸ். இது வரைக்கும் நம்ம பத்தொம்போது கேம் நடத்தியிருக்கோம். பத்தொம்போது கேமே ஒரே மாடலில் இருக்கிறதுனால இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக எடுப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. என்னென்னா, நம்ம இந்த இருக்குல்ல நம்மளோட விசிட்டிங் கார்டு, இந்த விசிட்டிங் கார்டு வந்து நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்க போகிறோம். நம்ம ஊர் சைடில் தான், இங்கே பக்கத்து வீடு கங்கணங்குளம், கரிசல், வடகரை, இந்த மாதிரி வடகரைங்களம், இந்த மாதிரி எங்கேயாச்சும் லோக்கல் ஏரியாவில் ஒரு இடத்துல வைக்க போகிறோம். இதை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நம்ம கடையில் கொடுக்குற கஸ்டமர் கரெக்டாக அவங்க என்னைக்கு கொடுக்கணும்னா சனிக்கிழமை தான் நம்ம கிட்ட கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறோம்னா நம்மளை பத்தாயிரம் எம்ஏஹெச் POWERBANK கொடுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த விசிட்டிங் கார்டை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்க போகிறோம். எங்கேன்னு கரெக்டாக கண்டிப்பாக பின்னாடியே வாங்க பாருங்க. எடுத்துகிட்டு வரவங்க எடுத்துகிட்டு வரும்போது என்ன பண்ணால் கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துருங்க, சரியா?
நாலு ஐம்பது மூணு பேருக்கு நாலு பேருக்கு.
எந்த இடத்துல வைக்க போறோம்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. எங்கே தான் வைக்க போகிறோம். இதை கரெக்டாக தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வர கஸ்டமருக்கு நம்ம அந்த POWERBANK கொடுக்க போகிறோம். இது வந்து இதை எடுக்கும்போது கண்டிப்பாக கஸ்டமர் வந்து வீடியோ எடுத்துகிட்டே எடுத்துகிட்டு வாங்க, சரியா? ஓகே ஓகே கரெக்டாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. குளத்தை காமிச்சிருக்கும் மாதிரி.